காலையில் 6 மணிக்கே என் தங்கங்களை எழுப்பி பாருங்க அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கேன். பசங்களாம் வந்து நீட்டாக ரெடி ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பசங்க சீக்கிரமாகவே வந்துட்டாங்க.
ஆங்கில பார்த்தா தாண்டா comedy யா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
அதான் ஒரு ரெண்டு இங்கிலீஷ் பேசுகிற காண்டி போட்டிருக்கல. நம்ம பசங்க 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை, ஜாதகத்தை கொண்டு வந்துருக்கானுங்க. அங்கே அர்ச்சனை பண்ணோம்னா நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
விளங்கும்டா நாரப்பயல.
கோயிலுக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க கட்டுமான பணிகள்லாம் மேலே நடந்துட்டு இருக்கு. நம்ம பாய்ஸ் வந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. கோயில் பாருங்க, பழம்பெரும் கோயில் போல. ஓகே, நம்ம வந்து சாமி கும்பிட்டுருவோம். டே டே பூசாரியா நீ?
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
ஸோ காய்ஸ், பிரம்மர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க? நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
காலையில் 6 மணிக்கு என் தங்கங்களை எழுப்பி பாருங்க அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கேன். கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெயின்சிகா பாப்பாவை பாருங்களேன், தூக்கத்திலேயே காரில் ஏறுறாங்க. எங்கள் மம்மியும் அப்படி தான் எனக்காக வந்து சீக்கிரமாக எல்லாம் ரெடி பண்ணி பாருங்க பேகுமே ரெடி பண்ணியாச்சு. என்கிட்ட ஒரு பேக் இருக்குது. ஓகே, ரெயின்சிகா மம்மி கோவம்லாம் பட மாட்டாங்க, லைட்டாக கோவப்படுவாங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க. சரி, பேக்கில் வைக்கிறேன். ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு கிளம்பிட்டு இருக்கோம். ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் கோயிலுக்கு. ஓகே, நம்ம எங்கெங்கெல்லாம் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன், வாங்க.
ஏங்க எப்ப பாரு கோயிலுக்கு கோயிலுக்குன்னு கிளம்புறியே, நீ என்ன வயசான தாத்தாவா?
அதாவது வீட்டில் அங்கே போனால் இங்கே போனால் சுற்றி ஊர் சுற்றுறீங்க அப்படிம்பாங்க. கோயிலுக்கு போனால் நல்லதாக பேசுவாங்கன்னு நினச்சா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல.
ஆமா, எங்க போனாலும் எப்படிதான் கேட்பாங்க.
காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான சிறப்புமிக்க இடங்களுக்கு நம்ம போயிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். ஆனால் அந்த வரிசையில் இன்னைக்கு பிரம்மர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம தலைவிதியவே மாற்றினவர் பிரம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மர் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு போனால் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பசங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்களேன்.
ஜாதகம் எடுத்துட்டு போனாவே போதுமா, இல்ல அங்க வச்சு பூஜை பண்ணணுமா?
பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க, அர்ச்சனை போடுவாங்களாம். Okay right. ஆனால் உண்மையிலேயே வீடியோ ஒன்றில் பார்த்தேன், பிரம்மர் கோயில் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான உண்மையிலே சிறப்பு வாய்ந்த அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு.
சரி சரி, என்னமோ நீ தான் அந்த கோயிலை கட்டின மாதிரி இப்படியே பேசிக்கிட்டே போறீங்க.
சரி ரைட் ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
நீ எங்களை கொடுமைப்படுத்துறீங்க. 6 மணி 5:30க்கு எழுப்பி அலாரம் காதுகிட்டே வச்சு விட்டுக்கிறாருங்க. எங்க காதுகிட்ட வேணும்னு வச்சு எழுப்பி.
சரி
எங்க பாருங்க ரெயின்சிகாவை பாருங்க, பாவம் பிள்ளை.
நான்லாம் 4 மணிக்கே எந்திரிச்சுவேன். பேப்பர் போடுறது காலத்துல இருந்து பேப்பர் போடுவேன், மோர் பாக்கெட் போடுவேன்.
ஏங்க நீ பேப்பர் போடுங்க, அதுக்குன்னு ரெயின்சிகாவை பேப்பரா போட சொல்றது?
எத்தனை ஒர்க்கு.
இங்க பாருங்க கைஸ், அவங்க போற கோயிலை பத்தி அங்க போகும்போது பேசுவாங்க, இல்லைன்னா இங்க எங்க கிட்ட வளவலன்னு பேசி பிள்ளை போடுவாங்க.
சரி ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து மீட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இன்ட்ரோ பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்புவோம். வாங்க. பசங்களாம் வந்து நீட்டாக ரெடி ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பசங்க சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. என் தம்பி அங்கே நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான். ஓகே பாய்ஸ், கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
அதான் ஒரு ரெண்டு இங்கிலீஷ் பேசுகிற காண்டி போட்டிருக்கல.
ஓகே, தான் இன்னொருத்தனை வந்துட்டான். ஓகே காய்ஸ், நம்ம வந்து இப்போ கிளம்புவோம். டேங்கே ஃபுல் பண்ணலாமா கௌதம? டேங்கை ஃபுல் பண்ணிடலாமா? அங்கே பாருங்க, கண்ணாடி எடுக்க ஆரம்பிச்சிட்டான். கண்ணாடி வீடியோ ஆரம்பிச்ச உடனே கண்ணாடி போடணும். காய்ஸ் பாய்ஸ் வந்து சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன வாரமாக அதுக்கு முந்தின வாரம், 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் கோயிலுக்கு போயிருந்தோம்.
2 வாரம். 2 வாரம் ஆகுது.
அப்புறம் அரண்மனைக்கு போயிருந்தோம். இப்போ நாங்கள் பிரம்மர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம பசங்க 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை. அதனால் அவங்களுக்கு வேண்டிக்கிட்டு நான் வந்து கூட்டு போயிட்டு இருக்கிறேன். ஜாதகத்தை கொண்டு வந்துருக்கானுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை வச்சு அங்கே அர்ச்சனை பண்ணோம்னா நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்டா அது சிரிக்கிறா? குண்டனை பார்த்தா
சொல்லு சொல்லு. மழை நடிட்டு போகுது.
குண்டை எட்டி பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. நீங்களும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு ஜாலி ட்ரிப் கிளம்பாம கோயில் ட்ரிப் கிளம்புறீங்க, உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ணுறவங்கள அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. ஓகே, thank you. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பசங்க வந்து அது இல்லாமல் ஜாலி ட்ரிப்லாம் வரவே மாட்டானுங்க, கோயில் கூப்பிட்றியா வரேன் அப்படிம்பானுங்க. ரொம்ப நீட்டான பசங்க. தண்ணி அடிக்கிறது மற்ற எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. வேற ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அது அந்த குண்டை ரொம்ப மோசமானவன், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஓகே காய்ஸ், அங்கே கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். வாங்க அடுத்தடுத்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகே காய்ஸ், பிரம்மர் கோயிலுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரூட்டு வேற ரூட்டில் வந்து நம்ம ஆளுங்க சொல்லி கூப்பிட்டு வந்துட்டானுங்க. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வந்தாச்சு. உள்ளே போயிட்டு நம்ம பேசுவோம். இந்த கோயில் தானே கன்ஃபார்மாக தெரியுமா? போன டைம் வந்து வேற ரூட்டு மாறிடுச்சு.
இந்த கோயில் தான்.
இந்த ரூட் தானே?
இந்த கோயில் தான்.
எங்க அதுவா அந்த கோயிலா? கோயிலுக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, கட்டுமான பணிகள்லாம் மேலே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பாய்ஸ் வந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்றது, அந்த சில விஷயங்கள்லாம் வந்து இங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாய்ஸ் வாங்க போலாம். என்ன பண்றீங்க?
காய்ஸ் வாங்க, விநாயகர் சாமி கும்பிட்டு ம்.
விநாயகர் சாமி கும்பிடுவோம் ஃபர்ஸ்ட். நம்ம பசங்க விநாயகர் சாமி கும்பிட்றதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. காய்ஸ், எப்பயுமே எந்த கோயிலுக்கும் போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் சாமி கும்பிடணும் அப்படின்றது வழக்கம். அது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். பாய்ஸ் வந்து ஞாபகப்படுத்துனாங்க, விநாயகர் சாமி தான் முதல்ல கும்பிடணும். ஓகே, நம்ம வந்து சாமி கும்பிட்டுருவோம். டே டே பூசாரியா நீ? ஓகே சரி. நம்ம ஃப்ரெண்ட் வந்து ஜாதகத்தை வச்சிருக்காரு. நம்ம மணிக்கு நினச்சது எல்லாமே நல்லது நடக்கணும். 2 மணிக்குமே நினச்சதுல நல்லா நடக்கணும். நீங்களும் வேண்டிக்கங்க. பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு போய் ஜாதகத்தை வச்சுட்டு வராரு. பார்த்து ஓகே கும்பிட்டுக்கங்க, கும்பிட்டுக்கங்க. விநாயகர் உங்களுக்கு நல்லதே செய்வார். நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லது நடக்கணும், வேண்டிக்கங்க நல்லபடியா. கோயில் பாருங்க, பழம்பெரும் கோயில் போல உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்க கோயில். நம்ம பசங்க அர்ச்சனை சீட்டு வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மணி வாங்கிட்டு அர்ச்சனை சீட்டு. Okay right. சித்தர் ஜீவ சமாதி, சித்தரை உயிரோட போச்சிருக்காங்க, சாமியா கும்பிடுறாங்க.
போன தெளிவா காட்ட.
என் ஒய்ஃப் பிரம்மர் கோயிலுக்கு போனீங்கன்னா பிரம்ம தீர்த்தம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. கேட்டு போட்டிருக்காங்க. நான் என்ன ஸ்பைடர் மேனா வலை விட்டு வந்து எடுக்கிறதுக்கு என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். கேட்டு போட்டிருக்காங்க. நான் பிரம்ம தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கிடைக்குது. என் ஒய்ஃப் வந்து திட்டக்கூடாது இல்லையா, அதான் ப்ரூஃப் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க பாப்பா, நீ பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னால் தீர்த்தம் எடுக்க முடியாது, கேட்டு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ கைஸ் பிரம்மர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பசங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சைவம் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஓகே, சைவம் தான் வேணுமா? ஆ,
சைவம் தான் அங்க இருக்குது, அசைவமே இல்லையே.
கோயிலுக்கு போயிருக்கோம். அது இல்லாமல் நம்ம இப்போ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சைவம் தான் சாப்பிடுவோம். ஆ பாருங்க, மணி இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்கான்.
சைவம் தான் விரும்பி சாப்பிடுவோம்.
சரி ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா தோசை பெருசாக இருக்குமா? 100 ரூபா தோசைக்கோசரம் 40-50 கிலோமீட்டர் தள்ளி இதை வந்தால் கூப்பிட்டு வந்தான். இப்போ மட்டும் தோசை மட்டும் கொஞ்சம் பெருசாக இல்லை அப்படின்னா இவனை போட்டு பொழக்கணும்.
அதுதான் திருச்சியே வந்தோம்.
சரி ஓகே, இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஓகே, அதனால நம்ம சைவம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு கிளம்புவோம். ஓகே பாய்ஸ், என்ன பிரியாணியா? பிரியாணி எங்கடா?
வான்கோழி பிரியாணி.
வான்கோழி பிரியாணி அதெல்லாம் கிடையாது. ஓகே காய்ஸ், வாங்க சாப்பிட்டுட்டு வச்சுட்டு பேசுவோம் வாங்க. டேய் ட்ரீட் யாருடா? இவன் தானே. பாருங்க, ட்ரீட் இவன் தான் கை கழுவிட்டு இருக்கான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 100 ரூபா தோசை வந்து வாங்கி தர போகிறான். அப்படி என்னதான் தோசை பெருசாக இருக்குதுன்னு பார்த்துருவோம் வாங்க. காய்ஸ், நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ பிரம்மா கோயிலுக்கு கிளம்பிட்டு அங்கே வந்து சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து விசிட் பண்ணிட்டு சாமியை கும்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இங்கேயுமே வந்துட்டோம். கிளைமேட் பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணி வந்து காரை நிறுத்திட்டு சாவில எடுத்துட்டு நம்ம பின்னாடி வருவார், நம்ம முன்னாடி போகலாம். ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தோசை வந்து சாப்பிடவே இல்லை, எல்லாம் அவனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மதியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பெரிய தோசையாக இருக்கும் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு பார்த்தா எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம். ஓகேவா மணி? சாப்பிட்டு தான் நீங்கள் இங்கே பாருங்க, எல்லாரும் ஏப்ப விட்டுருக்கானுங்க வரிசையா, நான் மட்டும் தான் சாப்பிடல இன்னும். சரி ஓகே, நம்ம வந்து ஃபுல் மீல்ஸாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்களோட திருச்சி ஸ்ரீரங்கம் வந்திருக்கிறோம். பாருங்க, ஆக்சுவலாக வந்தாச்சு. சரி ஓகே, இப்போ வந்து உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ரெயின்சிகா பாப்பாவுக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும். நம்ம ஸ்ரீரங்கம் கோவிலில் யானை இருக்கும். தரிசனம் வந்து முடிஞ்சிருச்சு. மணி, தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சதா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். ஏன் மணி?
ஆமா.
யாரும் சாப்பாடு சாப்பிடல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்னதான சாப்பாடு சாப்பிட்றதுக்காக தான் வந்தோம். உண்மையாக அதுதான்.
ஏன்னா அது மூலமாக ஒரு சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. நல்ல வேளை நம்ம வந்து கோயிலுக்குள்ளே இருந்தோம், நம்மளை காப்பாற்றிட்டாரு மழையிலேருந்து. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை ஓவராக வந்துருக்குது. இப்போ நம்ம வந்து எங்கே டெஸ்டினேஷன் எங்கே மூவ் பண்ணுறோமோ அங்கே மூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்றத விஷயங்கள் நான் அப்டேட் பண்ணுறேன். காய்ஸ், கோயிலில் அன்னதான சாப்பாடு வந்து லேட்டாகும்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். கோயிலை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். ஆக்சுவலாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பசங்க. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ட்ரிப்பு போகும்போது கண்டிப்பாக சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மணி, பாய் சொல்லு. பாய்.